மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என்ன, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? வாழ்வின் வழி அப்படின்ற தொடரில் ஒவ்வொரு நாளும் ஒரு மூதுரையை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோமே, பயனுள்ளதாக தானே உங்களுக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையிலே இன்று மாதா தொலைக்காட்சி நமக்கு இன்னொரு மூதுரையை கொடுக்கின்றது. பொல்லாரின் குடி வேரோடு அழியும், நேர்மையாளரின் குடும்பம் தழைத்தோங்கும். நம்முடைய அன்றாட பேச்சு வழக்கிலே குடும்பங்களை பற்றி பேசும்போது நாம் இப்படி கேட்டிருக்கிறோம். பா, அவன் குடும்பம் நல்லா செழிச்சோங்குது, இவன் குடும்பம் கெட்டு போச்சு. குடும்பம் எப்படி கெடும்? குடும்பம் எப்படி செழிக்கும்? இதோ அதற்கான பதில். நேர்மையாளரின் குடும்பம் தழைத்தோங்கும், அதற்கு மாறாக பொல்லாரின் குடும்பம் வேரோடு அழியும். எனவே குடும்பம் அழிதலும் குடும்பம் தழைத்தோங்குதலும் யாருக்கிட்ட இருக்குது? அந்த குடும்பத்தினர் நல்லவங்களா இருக்கிறாங்களா அல்லது பொல்லாதவர்களாக இருக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து இருக்கு. சரி, நல்லவர் பொல்லாதவர் அல்லது பொல்லார் நேர்மையாளர், எதை வச்சு ஒருத்தரை பொல்லார்னு சொல்லி எதை வச்சு ஒருத்தரை நேர்மையாளர்னு சொல்கிறது? நண்பர்களே, நிறைய காரியங்களை சொல்லலாம். ஒன்றே ஒன்று மட்டும் இன்றைக்கு. ஒருவனை நல்லான் ஆக்குவதும் பொல்லாதவன் ஆக்குவதும் அவன் செயல்பாடுகளிலே. ஒருவன் செய்கின்ற செயல் அவனுக்கும் சமுதாயத்திற்கும் நன்மை பயக்குகின்ற செயல்களாக இருந்தால் அவனுக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் அது நன்மை பயக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவர் நல்லவர், நேர்மையாளர். ஒருவனுடைய செயல் அவனுக்கும் சமுதாயத்திற்கும் மற்றவர்களுக்கும் அது தீமை செய்யும் என்று சொன்னால் அத்தகையவர்கள் பொல்லாதவர்கள். சரி, ஒருவன் பொல்லாதனாகவே இருந்து போய்விடட்டுமே அப்படின்னு சொல்லி அவங்கள விட்டுறலாமா? அப்படி விட்டால் என்ன ஆகும்? அவர்களுடைய குடும்பம், அவர் மட்டும் அழிந்து போவதில்லை, அவருடைய குடும்பம் முழுவதும் வேரோடு அழிந்து போகும். எனவேதான் ஒரு சமூக பொறுப்புணர்வு நம் எல்லாருக்கும் இருக்கிறது. ஒருவர் பொல்லாதவர், அவர் எங்கோ போகட்டும், எப்படியோ அழியட்டும் என்று விடும்போது ஒரு குடும்பத்தையே நாம் அழிவுக்கு விட்டு விடுகிறோம். எனவேதான் சமூக பொறுப்புணர்வோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். பொல்லாதவர்களையும் எப்படியாவது நல்வழிப்படுத்தி அவர்களும் தங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை பயக்குகின்ற விதத்திலே வாழ்வதற்கு நாம் உதவி செய்வோம் என்றால் ஒரு குடும்பத்தை காக்கின்றவர்களாகவும். இப்போ ஒரு குடும்பத்தை காப்பாற்றினா ஒரு தெருவை காப்பாற்றின மாதிரி, ஒரு தெருவை காப்பாற்றினா ஊரே காப்பாற்றின மாதிரி இல்லையா? எனவே அந்த சமூக பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள முயற்சி செய்வோமா?
அம்மா என்னை வழி நடத்து, அருகில் வந்து கரம் பிடித்து, அம்மா என்னை வழி நடத்து. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.